கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறோம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சுமார் ஒரு 7:40 உங்களுடைய கடகராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு இருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக ராகு 8க்கும் கேது 2ஆம் இடத்துக்கும் உங்களுடைய ராசிக்கு வர்றாங்க. இந்த ராகு கேது சாதாரணமான கிரகங்கள் இல்லை, இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நம்ம வாழ்க்கையில எதிர்பாராம நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் ராகு கேது தான் பிரதானமான கிரகங்கள். அவங்களுடைய பெயர்ச்சி நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மாற்றங்கள், குறிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்க செய்ய போகிறாங்க, முதல்ல அவர்களால் என்ன நன்மை, அவர்களால் என்ன பிரச்சனை, அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. ஒரு கிரகம், எல்லா கிரகமும் நன்மை கிரகம், எல்லா கிரகங்களும் தீய கிரகங்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் நம்ம கண்ணில் பார்க்குறது ரெண்டே கிரகம், சூரியன் சந்திரன். அந்த சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேது பயிற்சிக்கு ராகு கேது உண்டு. ராகு பிடிக்கக்கூடிய காலங்களில் சூரிய கிரகணம், கேது பிடிக்கக்கூடிய காலங்களில் சந்திர கிரகணம் ஏற்படும் நம்ம பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட ராகு சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள். நம்முடைய வாழ்க்கையில இவங்க நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இறக்கங்களையும் செய்யக்கூடியவங்க. அது என்னங்கிறத தான் நாம இப்போ பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறந்துடாதீங்க, முக்கியமான விஷயம். ஒரு கிரகம் நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அதே கிரகம் நமக்கு தீமையும் செய்யும். அதே போல வேறொரு கிரகம் நமக்கு தீமையை செஞ்சாலும் அதே கிரகம் நன்மையும் செய்யும். அந்த அடிப்படையில பார்க்கிற போது உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. பொதுவாகவே நமக்கு 8ஆம் இடம் அப்படின்னாலே நம்மளை அறியாத பயம், பீதி, ஒரு மனக்குழப்பம் இருக்கும். இங்க ராகு 8க்கு வர்றாரு. ஒரு பக்கம் பார்த்தா கெட்ட கிரகங்கள் 8க்கு வர்றது நல்லதுதான், தீய கிரகங்கள். ஆனாலும் கூட உங்களுடைய கடகராசிக்கு கடந்த காலங்களில் இப்போதான் சனி பகவான் உங்களை விட்டு பெயர்ச்சியாகி 2 மாசம்தான் ஆகுது. 2 மாசம் கூட இல்லை, அதுக்குள்ள ராகு மறுபடியும் 8க்கு வந்துட்டாரு. ஆக நீங்க ஏதோ ஒரு விதத்துல ராகு கேது பயிற்சியில பிடியில தான் இருக்கீங்க. இங்க ராகு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து புரட்டாதி, சதயம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சரிக்கிறார். புரட்டாதினா குரு, சதயம்னா அவருடைய நட்சத்திரம், அவிட்டம்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இதையெல்லாம் கணக்கில் எடுக்கிறோம். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் 8ல இருந்தால் கூட என்ன நன்மையான விஷயங்கள்லாம் முதல்ல பார்த்துருவோம். வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி எனக்கு அதாவது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதாவது எனக்கு முன்னோருடைய சொத்து இருக்குது, அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அந்த முன்னோடைய சொத்து இருக்குன்னு தான் பேர், அது கைக்கு வரல, அதை அனுபவிக்கலை, அது எப்போ வரும்னே தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு முன்னோருடைய சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இருக்குது. அது பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ ஏதோ ரூபத்தில் வரும். யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக மனைவி மூலமாக எதிர்பாராத தன வரவும் உண்டு. எங்களுக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு எதிர்பாராத தன வரவு இருக்குது. அன்எக்ஸ்பெக்டட் மணி. உங்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல, அல்லது பிஎஃப் பணம் வராமல் இருக்குது, அரியர்ஸ் பணங்கள் வரல, அப்படி இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருக்குது, டிவிடெண்ட் வரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது எல்லாமே கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு அப்படின்னாலே இந்த காலங்களில் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய முதல்ல இருந்துக்கிட்டே இருக்கு. அடுத்த பகவான் வழியாக கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது பகவான், நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சுருக்கீங்களோ, அதிலே ப்ரொஃபஷனாக வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இந்த காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்கு. குறிப்பாக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் இந்த தடவை பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அப்பெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அதுவும் இந்த காலங்களில் இருக்கு. இந்த ராகு உங்களுக்கு 8ல் இருக்கிறது. நீங்கள் அடிக்கடி பெரிய லெவலில் உங்களை அப்டேட் பண்ணுங்க, டெவலப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத குழப்பங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு வேண்டாம். இதுதான் மெயின். ஸோ லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருந்த ராகு கேது பயிற்சியில் இருக்குது. ஏன்னா இந்த ராகு குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு உங்களை பொறுத்த வரைக்கும் 12ல இருந்து நல்ல இடத்துல இருக்கார். அப்போ கடந்த காலங்களில் யாரெல்லாம் நான் பர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாமல் இருந்துச்சோ, நீங்கள் வீடு வாங்குவதற்கு அல்லது கட்டின வீடு வாங்குறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி வேணும், பொருளாதார வசதி வேணும் இருக்குமானா கண்டிப்பாக எதிர்பாராத தன வரவு அல்லது நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த காலங்களில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, கையில் வருமானங்கள் இருக்குது.
விவசாயம் சார்ந்த துறைகளில் நான் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் மகசூல் நல்லா இருக்குது, லாபம் வருமானங்கள் நிறையவே உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்கள்ல நான் எதிர்பாராத ரேஸில் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த வருஷம் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய வேலையில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது, இதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். இது அத்தனையும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஜாப், நீங்கள் என்ன ஜாப்ல இருந்தாலும் சரி, government, private sector, any other reputed கன்சர்னில் work பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லோன் அப்ளை பண்ணுறதுல தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க. கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் பெரிய லெவலில் கடன் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா ராகு உங்களுக்கு 8ல் இருந்தாலே பழைய கடன் அடைப்பதற்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உங்களுக்கு ராகு பகவான் உருவாக்குவார். இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை, திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் உண்டு. பட் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே இருக்குது. இவரால் ராகு கேதுக்கு பெயர்ச்சியால் என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு பார்க்கிற போது உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆகிறதுல சின்ன சின்ன தடைகள் உண்டு. ஆக நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பரவாயில்ல. உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு வருமானம், லாபம், சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு மெயினாக பார்க்குறோம். முதல்ல இந்த காலங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த காலத்தில் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். அது மட்டும் இல்லை, யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. சூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி போடுறது, இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா ராகு உங்களுக்கு 8ல் இருக்காரு, குரு பகவான் அங்கே பார்ப்பாரு. குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கு. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை எதுவுமே பேசாதீங்க, அடக்கி வாசிங்க. மற்றவங்க சொல்றதை மட்டும் கேளுங்க. நீங்கள் வார்த்தைகளை அளந்து பேசுங்க, இது ரொம்ப முக்கியம். அதனால தேவையற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல நிறைய மாற்றங்கள் உண்டு. அதனால் அது விஷயத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்படுங்க. எல்லா விதமான உறவுகளோடையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க உறவுகளை. இல்லைன்னா உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கல்வி ஹையர் எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் போக்குவரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுல ரொம்ப கவனம். யாரெல்லாம் இன்சூரன்ஸ் எடுக்கலையோ இன்சூரன்ஸ் எடுத்து வைங்க. அதுலேயும் குறிப்பாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வைங்க. இதெல்லாமே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆக உங்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, எல்லாமே லிமிட்டேஷனாக உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய சுப்பீரியர் விஷயத்தில் ரொம்ப கவனம். அதே சமயத்தில் உங்க கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அவர்களால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. பிஸ்னஸ் பீப்புள் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருங்க. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அடிக்கடி குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. இது இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் துர்க்கையை பெண் தெய்வ வழிபாடை மிகப்பெரிய லெவலில் வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்களுடைய ஜீவ சமாதியை அடிக்கடி போயிட்டு வாங்க. யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ நேரடியான தொடர்பு கொள்ளுங்க. இது இந்த பெயர்ச்சி முழுவதுமே ரொம்ப முக்கியம். அதிலே முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, கெடுபலங்கள் குறைவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்களால் ஏற்படும். நன்றி, வணக்கம்.